வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ நான் நிற்கிற இடம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய யாழ் மாவட்டத்தின் பருத்தித்துறை தாழையடி, அதாவது எங்களுடைய யாழ் நகருக்கு, யாழ் மாவட்டத்துக்கு நன்னீர் குடிநீர் திட்டம் ஒன்று கடல் நீரிலிருந்து சுத்திகரிக்கப்பட்டு செய்வதற்கான ஆயத்தங்கள் நடைபெறுகின்றது. நாங்கள் ஊடகங்களிடையே அறிந்த ஒரு உண்மை.
அந்த வகையிலே நாங்கள் இப்பொழுது அந்த சுத்திகரிக்கிறக்கான வேலை திட்டங்கள் நடைபெறுகிற இடத்துல தான் இப்போ நிற்கிறோம். இப்போ பாருங்கள், கடல்லே அந்த பாதை என்று சொல்கிற கப்பல் தளமாக இருக்குது. அதில் அந்த கிரேன் நிற்கிது. அந்த கிரேன்லேருந்து ஆழத்துக்கு போய் மண்ணை தோண்டி கொண்டு வந்து வெளியில் போடுகிறார்கள். ஏறத்தாழ கரையிலிருந்து பாருங்கள், கரையிலிருந்து 1000 மீட்டருக்கு அப்பால் பாருங்கள், அப்படியே நேராக கொண்டு வரோம் பாருங்க. அப்படியே பைப்லைன் ஒன்று போகுது. அப்படியே போய் 1000 மீட்டருக்கு அப்பால் அதில் தான் அவர்கள் அந்த ஆழ் துள கிணறு தோண்டி அதில் இருந்து தான் அந்த தண்ணியை எடுத்து வெளியில் கொண்டு வந்து சுத்திகரிக்கிறார்கள். அந்த பைப்லைன் ஊடாக வெளியில் எடுத்து சுத்திகரிக்கிறதுக்கான வேலை திட்டங்கள் தான் நடக்குது. இப்போ பாருங்கள், அந்த கப்பலை பாருங்கள், கப்பல் எவ்வளோ பெரிய கப்பல், அதில் நின்று செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இப்படி இங்கே பாருங்கள், அப்படியே வந்து கொண்டு இருக்குது, வந்து கொண்டு இருக்கிற இது அப்படியே பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த கடலுக்குள்ளே இருந்து ஆழமாக்கப்பட்ட இந்த மண்குவியலை பாருங்கள். கடல் ஆழ்கடல் 1000 மீட்டருக்கு அப்பால் சென்று அந்த கடலுக்குள்ளே இருந்து தோண்டப்பட்ட மண் குவியல் தான் நீங்கள் இப்போ பார்க்குறது. இது தாழையடியில் இருக்குது. நான் தாழையடி இந்த கடல் சங்கம், கடற்தொழில் சங்க தலைவரை கண்ட நான் அவரோடாக கதைக்கலாமென்று இருக்கிறேன். அவரை நான் சந்திக்கல, மீண்டும் சந்திக்கும் போது உங்களுக்கு அந்த அவருடைய அந்த பேட்டியை நான் தரேன். நன்றி. ஓகே.